الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله مولانا العظيم. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் முக்தாராத் மின் அதபில் அரபி, அரபி இலக்கியத்திலிருந்து உள்ள கிதாபான முக்தாராத் என்ற கிதாபினை நாம் படித்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அதனுடைய பாடங்களை மிக இலகுவான முறையிலே நாம் புரிந்து கொள்ள வழியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது வெறும் வார்த்தைகள் வாக்கியங்கள் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களும் இதில் அடங்கி இருக்கிறது. அல் முக்தாராத் பாடம் 92. இதுவரை அல்லாஹ்வின் கிருபையினால் 91 பாடங்களை கடந்து இப்பொழுது நாம் 92வது பாடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இது நமக்கு ஜாமியாத்துர் ரகீப் அல் இஸ்லாமியா என்ற நிறுவனத்தின் சார்பாக மிக இலகுவான முறையிலே புரிந்து கொள்ளும்படியாக நடத்தப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லா, இது மிகப்பெரிய ஒரு சேவையாக இருக்கிறது, நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. இது போன்ற நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இந்த ஆதரவை தாங்கள் தங்கள் கருத்துக்களின் மூலமாக, தங்கள் கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலமாக, அதேபோல் தங்களுடைய துவாக்களில் எங்களை சேர்த்து கொள்வதன் மூலமாக, இன்னும் மூன்றாவதாக உங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கியிருக்கக்கூடிய பொருட்செல்வங்களை எங்களுக்கு நன்கொடைகளாக தருவதன் மூலமாக அல்லாஹுடைய திருப்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்காக வேண்டி இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் தெளிவான முறையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் QR ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தாங்கள் தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய திருப்தியை, அவனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது பாடத்திற்குள் செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்லு தபகத்தில் உல்யா மினல் உம்மதி லிசையிதி அப்துர் ரஹ்மான் அல் கவாகிபி.
சமுதாயத்தில் உயர்ந்த பிரிவை சார்ந்தவர்கள் பார்ட் 2. இங்கு நாம் சென்ற பாடத்திலே முதலாவது பகுதியிலே அஹ்லு தபக்கத்துல் ஒல்யாவினுடைய ஆரம்பக்கட்ட நிலையை பற்றி பார்த்தோம். அவர்களுடைய பலகீனம், அவர்கள் தங்களை தாங்களே தாழ்வாக கருதுவது சம்பந்தமாக பேசப்பட்டது. அதை தொடர்ந்து இங்கு அடுத்த ஒரு சமுதாயத்தில் அல் வாஹினா, அதாவது பலகீனமானவர்கள் என்ற கூட்டத்தை பற்றி பேசப்படுகிறது. இந்த பலகீனமானவர்கள் என்று சொல்லப்படுகிறதே, அவர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கஷ்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை அவங்க பழக்கப்படுத்திட்டாங்க. உதாரணமாக அவங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லாக அதையே பழக்கப்படுத்துனதுனால அதை பிரியறதுங்கிறது கஷ்டம். எப்படி உடம்பு இருக்குது, உடம்புல நோய்ங்கிறது பழகிடுச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நோயற்ற தன்மைங்கிறது ஆரோக்கியங்கிறது அவ்வளோ என்ன செய்யாது, இனிப்பாக இருக்காது, அவ்வளோ சந்தோஷமா இருக்காது. அப்போ சிறு வயசுலேருந்தே எதை நம்ம பழகுறோமோ கற்றுக்கொள்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையில் வரும். பெரியவங்களுக்கு ஒழுக்கம் செய்கிறத கற்றுக்கொள்கிறோம், அதனால அவங்களுடைய கைகளை முத்தம் கொடுக்கறது, அதெல்லாம் என்ன செய்யக்கூடிய பழக்கங்கள் இருக்குது. இது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நம்முடைய பழக்கமாயிரும். அதே மாதிரி அவங்களுக்கு கண்ணியம் செய்கிறது, அந்த பெரியவங்க நம்மளை மதிக்காட்டாலும் சரி, நம்மளை மிதித்தாலும் சரி, நம்ம அவங்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதோட என்னது நம்முடைய நஃப்ஸு பழகிடுச்சு. அதே மாதிரி ஒரு விஷயத்துல எப்படி உறுதியாக இருக்கிறது, எப்படி ஒரு ஆணி செவுத்துல அடிக்கப்பட்டு என்னது அந்த சுத்தில வச்சு அடிக்கப்பட்டு அதுக்குள்ளே மாட்டணும், ஆணி எப்படி உறுதியாக இருக்குதோ அதே மாதிரி என்னது அழிவுல போய் விழுந்தாலும் சரி அவங்களுக்கு வழிபட்டு நடக்கணுங்கிறத நம்முடைய வாழ்க்கையில பிரியமா நம்ம என்ன செய்யறோம், பழக்கத்தில் ஆக்கிக்கிட்டோம். அதே மாதிரி என்னது நம்முடைய வாழ்க்கை, அவங்க நம்முடைய பணியே, அவங்களுடைய பணி என்ன ஆயிருது, தன்னுடைய வளர்ச்சி எல்லாம் மாறா வாழ்க்கையை அவங்களுடைய விஷயத்த கடைபிடிக்கணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதனால என்ன ஆகுதுன்னா அந்த மனிதர்கள் உயர்ந்து கொண்டே போறாங்க, இவங்க பின்வாங்கி கொண்டே வர்றாங்க. அவங்க வானத்தை தேடுறாங்க, இவங்க பூமியை என்ன செய்றாங்க, தேடுறாங்க. ஏன்னா இவங்க வந்து என்னது மௌத்தாகிறதுக்குன்னே பிறந்த மாதிரி என்னது அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்றாங்க. இந்த கூட்டம் தான் வாஹினா என்று சொல்லப்படும், அதாவது பலகீனமானவர்கள். இப்போ இந்த குணங்களுடைய அந்த பிரியம் இருக்குது அப்படின்னு நீண்டு நீண்டு என்ன ஆயிடுது, அவங்களுடைய சிந்தனைகளே மாறிடுது, அவங்களுடைய எண்ணங்கள் தலைகீழாக மாறிடுது, ஒன்றுக்கும் ஒன்றும் முரணானதாக ஆகிவிடுகிறது. எப்படி ஒரு விஷயத்தினுடைய ஹக்கீக்கத்தையே இழந்துடுறாங்க, அதாவது கேவலமான விஷயத்தை பெருமையாக நினைக்கிறாங்க. அதே மாதிரி அதாவது தாழ்வு மனப்பான்மையை ஒழுக்கமாக நினைக்கிறாங்க. இழிவா அதாவது இழிவா நடக்கிறத, இழிந்து போறத அது மென்மைத்தன்மை நினைக்கிறாங்க. அதே மாதிரி என்னது அதை இப்போ சிரமெடுத்து பேசுறது, காக்கா பிடிக்கிறது, ஜால்ரா தட்டுறது, இதை என்ன நினைக்கிறாங்க, நம்முடைய பேச்சில் ஃபசாகத்து திறமை நினைக்கிறாங்க. அதே மாதிரி தக்கலுஃப், அதாவது சிரமெடுத்து பேசுறது இருக்குத, அதை என்ன நினைக்கிறாங்க அவங்க, அதாவது கொன்னலோட பேசுறது அல்லது தித்தி திக்கி திக்கி பேசுறத அழகுன்னு நினைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம தன்னுடைய அடிப்படை உரிமைகளை விடுறத பெருந்தன்மையா நினைக்கிறாங்க. அதே மாதிரி இழிவை வந்து என்ன செய்யறது, கேவலத்தை ஏற்றுக்கொள்றத பணிவும் நினைக்கிறாங்க. இது போன்ற சில எல்லாத்தையும் மாற்றி மாற்றி நினைக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அநீதியை பொருந்தி கொள்றது இது வந்து ஒரு நம்ம வழிபடுற தன்மை அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி உதாரணமா ஒருத்தர் வந்து தன்னுடைய ஹக்கை என்ன செய்றாரு, கேட்டு அதை மீட்டுறதுக்காக வேண்டி போராடுறாரு. அப்படிப்பட்டவங்களை வந்து ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி ஒருத்தர் தன்னுடைய நிலையை விட்டு என்ன செய்றாரு, ஒரு இழிவான நிலையை விட்டு வெளியாக நினைக்கிறத இது வீணானது அப்படின்னு சொல்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம நாளைக்கு வரக்கூடிய விஷயத்தை யோசிச்சு என்ன செய்றாரு, அவர் அந்த பார்வையை நாளைக்கு வர நாளையின் பக்கம் செலுத்துறாரு. இதை வந்து என்னது சரியான பேராசக்காரன், ஆசை உள்ளவன் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி ஒரு விஷயத்துல இக்தாம் பண்றதா முன்னேறி செல்றது, முன்னேறதுக்காக முயற்சி இருக்க இவன் வந்து என்னது இவன் பொறுப்பற்றவன் என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல ரோஷப்படுறத இது மடத்தனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல பேராசை, நல்ல விஷயங்களை நல்ல நம்முடைய விஷயங்கள் நல்ல முறையில் பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் என்ன ஆசைப்படுறத வந்து என்னது அது வந்து ஒரு கெட்ட குணம் என்பதாக, மட்டமான குணம் என்பதாக நினைக்கிறாங்க. அது மாதிரி பேச்சில் சுதந்திரமா இருக்கிறத வந்து ஒரு அருவருக்கத்தக்க தன்மையாக நினைக்கிறாங்க. அது மாதிரி என்னது நாட்டுப்பற்று, நாட்டின் மீது பற்று கொள்றது என்ன நினைக்கிறாங்க, பைத்தியக்காரத்தனம் என்பதாக கருதுகிறார்கள். இப்படிப்பட்ட சில விஷயங்கள் என்ன செய்றாங்க. அப்ப என்னது இதெல்லாம் எதன் காரணமாக ஏற்படுது, அவங்களுடைய மாற்றத்தின் காரணமாக. அதாவது அந்த பலகீனம் இருக்குன்னு சொன்னோம்ல, அதன் காரணமாக என்ன செய்யுது இந்த தன்மைகள்லாம் ஏற்படுது. இப்போ வந்து என்னது அதாவது ஒருத்தன் வந்து ஒருத்தர் என்ன செய்றான், மிரட்டுறான், பணிகிறான்னு சொன்னா அதை நான் என்ன செய்றேன், நான் வந்து என்ன செய்றேன், அவனுக்கு பணிஞ்சு போறேன்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் வந்து என்ன செய்றான், கேவலம் படுறான், இழிவு படுறான். அது வந்து என்ன செய்யுது, இதுதான் சொல்றது. ஒன்று ஒன்று சரி சொல்லுவாங்கல்ல, அதாவது பயப்படுறத கோழைத்தனமாக நினைக்கிறது. கோழைத்தனத்தை என்னது நான் வந்து என்னது பணிஞ்சு போகிறத வந்து கோழைத்தனமாக நினைக்கிறேன். இப்படி சில விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி வந்து மாற்றி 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 என்னது முன்னுக்கு பின்னா முரணா மாறுறது தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. அப்ப இது சம்பந்தமான விஷயங்கள் இது அடுத்த கூட்டத்தார்கள். இதுல மொத்தம் 4 கூட்டத்தார்கள் சொல்றாங்க, இது ரெண்டாவது கூட்டத்தார்கள். அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த கூட்டத்தார்களுடைய நிலையை பற்றி இபாரத்துகளை படிப்போம். வாருங்கள் உள்ளே செல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இபாரத்துகளை காண்போம், பாடத்தை புரிந்து கொள்வோம். அல்லாஹ் தஆலா விளங்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் உள்ளே செல்லலாம். வஹாஉலாயில் வாஹினத்து யஹிக்கு லஹும் அன் தஷுக்க அலைஹிம் முஃபாரகத்து ஹாலாத்தின் அலிஃபூஹா உம்ரஹும். அப்ப அடுத்த தொடர்ந்து சொல்றாங்க, வாஹினத் என்றால் இந்த பலகீனமானவர்கள், இந்த கோழைகள், இவர்கள் இந்த கோழைகள் இருக்கிறார்களே, யஹிக்கு லஹும் அவர்களுக்கு கட்டாயமாகிவிட்டது, அவர்களுக்கு தெளிவாகிவிட்டது. அன் தஷுக்க அலைஹிம் அவர்கள் மீது கஷ்டமாவது, முஃபாரகத்து ஹாலாத்தின் அந்த நிலைகளை பிரிவதென்பது, அலிஃபுஹா உம்ரஹும் அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் அதை அவர்கள் பழக்கப்படுத்தி கொண்டார்களே, பழக்கமாக்கி கொண்டார்களே, அந்த நிலை பிரியப்பட்டார்களே, அந்த நிலைகளை பிரிவதென்பது அவர்கள் மீது கஷ்டமாவது என்பது அவர்களுக்கு தெளிவாகிவிட்டது. ஹக்கை ஹிக்குக்கு தெளிவுன்னு சொல்லி சொல்லலாம். கமா கதி யலஃபு அல் ஜிஸ்மு அஸ்ஸுக்ம, கமாக்கது யஅலஃபு அதாவது பிரியப்படுவதை போன்று, சில நேரம் பிரியப்படுவதை போன்று, அல் ஜிஸ்மு உடம்பானது, அசுக்ம நோயை பிரியப்படுவதை போன்று. ஃபலா தலத்து லஹுல் ஆஃபியத்து, ஃபலா தலத்து லஹு அந்த உடலுக்கு சுவை தராது, இனிமையாக இருக்காது. அல் ஆஃபியத்து ஆரோக்கியம் என்பது, நோயே பழக்கப்பட்டு போயிட்டதுனால ஆரோக்கியம் என்பது அதற்கு செட் ஆகாது. இன்னஹும் முந்து நுஊமதி அல்ஃபாரிஹிம், நுஊமதி அல்ஃபாரிஹிம்னா என்ன சொல்றது, துஃபூலத்திஹிம் சொல்றது, அதாவது அவருடைய குழந்தை பருவத்திலிருந்தே. இன்னஹும் நிச்சயமாக அவர்கள் அந்த வாகினத்துக்கு போது முந்து நுஊமதி அல்ஃபாரிஹிம் அவர்களுடைய நகங்கள் வளர்ந்த அவர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்தே தஅல்லமுல் அதப மஅல் கபீரி பெரியவர்களுடன் ஒழுக்கத்தை அவர்கள் கற்றுக்கொண்டார்கள். யுகப்பிலூன எதஹு அந்த பெரியவர்களுடைய கையை முத்தமிடுகிறார்கள். அவு தைலஹு அல்லது அவருடைய தைல்னா அவருடைய அந்த முந்தானையும் சொல்றது, அந்த அந்த இடத்துல ஜிப்பாவை சொல்றது அல்லது காலரை சொல்றது. அவு ரிஜிலஹு அல்லது அவருடைய காலை முத்தமிடுவதை பழக்கப்படுத்தி கொண்டார்கள், கற்றுக்கொண்டார்கள், அதை முத்தமிடுகிறார்கள். அலிஃபு அல் இஹ்திராம ஃபலா யதூசூன் அல் கபீர வலவு தாச ரிகாபஹும். அலிஃபு அல் இஹ்திராம இன்னும் கண்ணியத்தை பிரியப்படுகிறார்கள், அவர்களை கண்ணியம் செய்வதை பிரியமாக்கி கொண்டார்கள். ஃபலா யதூசுனல் கபீர பெரியவர்களை ஒருபோதும் இழிவாக ஆக்க மாட்டார்கள். தாச யதூஸ்னா அசல மிதிக்கிறதுக்கு சொல்லி இந்த இடத்துல இழிவாக கருத மாட்டார்கள். வலவு தாச ரிகாபஹும் அந்த பெரியவரானவர் அவர்களுடைய பிடரிகளை மிதிச்சாலும் சரியே, பிடரிகளை நினைச்சார் காலை வச்சு மிதித்தாலும் அல்லது அவர்களை கேவலப்படுத்தினா இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அவரை இழிவாக கருத மாட்டார்கள். அலிஃபு சுபாத்தல் அவுதாதி தஹ்தல் மதாரிகி. அலிஃபு சுபாத்தனா உறுதியாக இருப்பதை அவர்கள் பழக்கமாக்கி கொண்டார்கள். சுபாத்தல் அவுதாதி வத்திது அதன் பின்பு அவுதாத் ஆணிகளுடைய உறுதியை போன்று, தஹ்தல் மதாரிகி சுத்தியல்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய ஆணிகளுடைய உறுதியை போன்று அவர் உறுதியாக இருப்பதை பிரியப்பட்டு கொண்டார்கள். அலிஃபுல் இன்கியாத வலவ் இலல் மஹாலிகி. அபு அலிஃபு அவர்கள் பிரியப்பட்டார்கள். அல் இன்கியாத அது இன்காத என்காது அது வந்து இன்கியாத் அதாவது வழிபடுதல், அதாவது பணிந்து வழிபடுதலுக்கு சொல்றது இன்கியாத். அப்போ அவ்வாறு பணிந்து வழிபடுவதை அவர்கள் பிரியமாக்கி கொண்டார்கள். வலவ் இலல் மஹாலிகி, மஹலிக் அதுக்கு பண்ணுவோம் மஹாலிக் அதாவது அழிக்கப்பட்டவைகள் அப்படின்னா அழிவின் பக்கம், அழிக்கப்பட்டவரின் பக்கம் அவர்கள் இருந்தாலும் சரி, அழிவின் பக்கம் அது சென்றாலும் சரி. அப்போ வந்து இவங்க வந்து அவங்களுக்கு வழிபடுறதுனால அழிவு ஏற்படுறதுனால அதை கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க பலகீனமானவங்கன்னு சொல்லிட்டோம், அதாவது சோம்பேறிகள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம், கோழைகள். அப்போ அதனால அழிவின் பக்கம் போனாலும் என்ன செய்யறது இல்லை, அதை கண்டுக்கிறது இல்லை, அவங்களுக்கு வழிபடுறாங்க. உதாரணமா நீ கடல்ல போய் குதின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதுல குதிக்க ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அது குதிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு அழிவை கொண்டு போடுறது, அழிவுல கொண்டு அவங்கள வீழ்த்தக்கூடியதா இருக்கு. ஆனா என்ன செய்றாங்க, அவங்க வழிபட தயாரா இருக்கிறாங்க. நெருப்புல குதின்னு சொன்னா குதிக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனா அதை அழிவின் பக்கம் கொண்டு போகக்கூடியதா இருக்குதுங்கிறத அவங்க என்ன செய்யல, கவனிக்கல, அதை பொருட்படுத்தவும் இல்லை. அலிஃபு அன் தக்கூன வலீஃபத்துஹும் ஃபில் ஹயாத்தி தூனன் நபாத்தி. அலிஃபு இன்னும் பிரியப்பட்டார்கள், அன் தக்கூன ஆகுவதற்கு, வலீஃபத்தஹும் அவர்களுடைய, வலீஃபத்னா டியூட்டி பொறுப்பு வேலை, ஃபில் ஹயாத்தி வாழ்க்கையிலே அவர்களுடைய வேலையாக அதுவே டியூட்டியாக ஆகுவதை அவர்கள் விரும்பி விட்டார்கள். அப்ப அதுதான் அவங்களுக்கு வழிபடுறது தான் எனது நம்முடைய வேலையா இருக்கணும், அவங்களுக்கு வழிபட்டு நடக்கிறது தான் வேலையா இருக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. தூன நபாத்தி, நபத்தை என்பதுல நபாத்னா வளர்றது. அப்போ தன்னுடைய வளர்ச்சி தன்னுடைய முன்னேற்றத்தை விட என்னது வாழ்க்கையில அவங்களுக்கு வேலை பார்க்கறது தான் நோக்கம் அப்போ அப்படிங்கிறத அவங்க ஆக்கிட்டாங்க, அதையே பிரியப்படக்கூடியதா ஆக்கிட்டாங்க. இப்போ தாக்க எத்த தாவலு வஹும் எத்த காசரூன். இப்போ தாக்க அந்த பெரியவங்க என்ன செய்றாங்க, எத்த தாவலு முன்னேறி கொண்டே செல்றாங்க. தாவல எத்த தாவல்னா உயர்ந்து கொண்டே போறது. வஹும் எத்த காசு எத்த காசு எத்த காசுனா குட்டையாயிட்டே போறதுன்னா என்ன அர்த்தம், அவர்கள் மிகைத்து கொண்டே போகிறார்கள், இவர்கள் மிகைக்கப்படுகின்றார்கள், இவங்க பின்வாங்கிட்டே போறாங்க. தாக்க எத்துலுபு சமா, தாக்க அவர்கள் எத்துலுபு தேடுகிறார்கள், சமா வானத்தை தேடுகிறார்கள். அப்போ உச்சத்தை தேடுறாங்க, அவங்க உயர்வை தேடுறாங்க. வஹும் எத்துலுபுன் அறல, ஆனா இவர்கள் நினைச்ச அந்த வாகினாக்கள் ஏன்னா எத்துலுபுன் அறல பூமியை தேடக்கூடியவர்களா இருக்காங்க. அப்ப இழிவை தாழ்வை தேடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அன்னஹும் லில் மௌத்தி முஷ்டாகூன். அப்போ நிலத்தின் பக்கம் பார்ப்பது மரணத்தை விரும்புவது போல. அப்ப அவங்க வந்து அன்னஹும் லில் மௌத்தி முஷ்டாகூன் என்னது, வஹும் எத்துலுபுன் அறல பூமியை தேடுறாங்கன்னு சொல்றாங்களே, அப்போ வந்து என்னது அவங்க அவ்வாறு நிலத்தின் பக்கம் பார்ப்பதற்க மௌத்தை விரும்புவதை போன்று என்னது தெரிகிறது, அவர்கள் மௌத்தை விரும்புற மாதிரி இருக்கிறாங்க. வஹாகதா தூலுல் உல்ஃபதி அலா ஹாதியில் ஹிசாலி. இவ்வாறே வஹாகதா இவ்வாறே தூலுல் உல்ஃபத்தினா அதாவது இந்த பிரியத்தினுடைய நீளம் இருக்கிறதே, அலா ஹாதியில் ஹிசாலி இந்த குணங்களின் மீது, ஹஸ்லத்துன் ஜம ஹிசால் இந்த குணங்களின் மீது, கலப மின் ஃபிக்ரிஹிம் கல்லப மின் ஃபிக்ரிஹிம் அல் ஹக்காயிக, அதாவது அவருடைய சிந்தனையிலிருந்து புரட்டி விட்டது, அல் ஹக்காயிக்க யதார்த்தத்தை, உண்மையை ஹக்கீக்கத்து பன்மதா ஹக்காயிக், அதாவது அந்த யதார்த்தமான விஷயங்களை, ஹக்கீக்கத்தான விஷயம் எதுவோ அதை அப்படி பிரட்டிடுச்சு. அப்படின்னா என்ன, மேலே உள்ளதை கீழாவும் கீழே உள்ளதை மேலாவும் பிரட்டிடுச்சு, ஒன்றுக்கு முன்பு முரணாக ஆக்கிவிட்டதுன்னு அர்த்தம். அதாவது வஜஅல இந்தஹும் அல் மஹாசிய மஃபாஹிர, வஜஅல அந்த அந்த இதை ஆக்கிவிட்டது, இது அந்த அந்த விஷயம் அவர்களை ஆக்கிவிட்டது, ஜால ஆக்கிவிட்டது, ஐந்தகும் அவர்களிடத்துல எப்படி ஆக்கிட்டால் மஹாசிய கேவலமான விஷயங்களை, கேவலத்தை மஃபாஹிர பெருமைக்குரியதாக ஆக்கிவிட்டது. சாரு இசம்மூன தசாகுர அதபன், அவர்கள் பெயர் சொல்கிறார்கள் அத்தசாகுர தாழ்வு மனப்பான்மையை அதபன் ஒழுக்கமாக, ஒழுக்கம் என்பதாக. ததல்லுல லுத்துஃபன், அதாவது பணிந்து இழிவாவதை லுத்துஃபன் மென்மை என்பதாக நினைக்கின்றார்கள். தமல்லுக ஃபசாஹத்தன், அதாவது காக்கா பிடிப்பதற்காக வேண்டி பேசக்கூடிய பேச்சை ஃபசாஹத்தன், அது வந்து ஃபசாஹத் அதாவது ரொம்ப புலமை வாய்ந்த பேச்சு என்பதால் நினைக்கின்றார்கள். லுக்னத் என்றால் அதாவது என்ன செய்யறது, அந்நிய மொழி பேசுறது அல்லது என்னது திக்கி திணறி பேசுறது ரசானத்தின் அழகானதாக நினைக்கின்றார்கள். தர்க்கல் ஹுக்கூக்கி சமாஹத்தன், அப்போ ஹுக்கூக்னா ஹக்குக் பண்ணுவ ஹுக்கூக் உரிமைகள், உரிமைகளை விட்டு விடுவதை சமாஹத்தன் பெருந்தன்மையாக கருதுகிறார்கள். அப்போ தன்னுடைய உரிமையை கேட்டு வாங்கலாங்கிறது இருக்கு. தன்னுடைய உரிமையை பறிக்கிறாங்க, தன்னுடைய உரிமையை என்ன செய்கிறாங்க, தரமாட்டிருக்காங்கன்னு சொன்னால் அதை கேட்டு வாங்கலாம், அதுக்காக என்ன செய்யலாம், முயற்சி செய்யலாம், அதை போராடலாம், அது அந்த அளவுக்கு என்னது அனுமதி இருக்குது. ஆனால் அந்த உரிமைகளை தரமாட்டிருக்காங்கன்னொன்னா அதை விட்டு விடுறதை வந்து சம பெருந்தன்மை, என்னுடைய பெருந்தன்மையாக நினைக்கிறாங்க. ஆனால் அசல் அது பெருந்தன்மைக்குரிய செயல் கிடையாது, மாறாக அவங்களுடைய அது பண்பை இழக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் என்ன செய்கிறாங்க, மேலே சொல்ல விஷயங்களும் அப்படித்தான், பின்னாடி வரக்கூடிய விஷயமும் அப்படித்தான். அதாவது கேவலத்தை வந்து பின்னாடி வருது வந்து என்னது, கபூலில் இஹானத்தி கபூலில் இஹானத்தி தவாதுஅன், அதாவது கேவலத்தை ஏற்றுக்கொள்வதை பணிவாக நினைக்கிறாங்க. ஆனால் கேவலத்தை ஏற்றுக்கொள்வது பணிவா இல்லை, கேவலத்தை ஏற்றுக்கொள்வது கேவலம் தான், அது இழிவு தான். ஆனால் அதை அவங்க நினைச்சுக்கிறேன், நான் பணிஞ்சு போகிறேன், நான் நினைக்கிறேன் அடங்கி போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது அடங்கி போகிறது கிடையாது. மாறா அது கோழைத்தனத்தின் காரணமாக எனது இழிவை கேவலத்தை அவர் தன் மேலே சாட்டிக் கொள்றார். அதைத்தான் என்ன செய்யப்படுது, இங்கே சொல்லப்படுது. ஒரு ரிலா பில்லுல்மி தாஅத்தன், அநியாயத்தை கொண்டு பொருந்திக் கொள்வதை தாஅத்தன் வழிபடுவதாக நினைத்துக் கொள்கிறார்கள். இவ்வாறு என்ன செய்கிறாங்க, அனைத்துக்கும் பெயர் வைத்தனர். உதாரணமாக ஒவ்வொரு விஷயத்தை நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயத்திற்கும் அதற்கு நேர் எதிரான பெயரை வைக்கிறாங்க. நம்ம மேலிருந்து சொல்லிட்டு வந்த உதாரணமாக அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு ஒழுக்கம்னு சொல்லி, அது மாதிரி இழிவுக்கு மென்மைன்னு சொல்லி, அதே மாதிரி காக்கா பிடிக்க ஜால்ரா தட்டுறதுக்கு ரொம்ப ஃபசாகத்துன்னு சொல்லி, ஹுக்கூக்கை விடுறது உரிமையை விடுறது வந்து பெருந்தன்மை, அதே மாதிரி கேவலத்தை ஏற்றுக்கொள்றது பணிவு, நம்ம அநியாயத்துக்கு வழிபடுறத பொருத்தம், இப்படியெல்லாம் என்ன செய்றாங்க, பெயர் வைத்தனர். கமா யுசம்மூன தாவல் இஸ்திஹ்காக்கி குரூரன், குரூரன் என்னது ஏமாற்றுவது என்று பெயர் வைப்பது போல. இதுக்கு என்னது, தங்களுடைய உரிமைகளை கேட்கறத, தங்களுடைய உரிமைகளை பெறுறதுக்காக அவங்க போராடுறது, அவங்க அதுக்காக வாதம் செய்யறது, அதை வந்து ஏமாற்றுவது என்று பெயர் வைப்பது போல என்னது ஆகிவிட்டது. வல் குரூஜ அனி ஷஅனி ஃபுதூலன். அப்போ வெளியாகுதலை இதிலிருந்து அனி தாத்தி, ஷஅனி தாத்தியிலிருந்து வெளியாவதை ஃபுதூலன் வீணானதாக கருதுகிறார்கள். அப்போ ஷஅனி தாத்தினா சொல்றது செல்ஃப் கன்சர்ன் சொல்லுவாங்க, அதாவது சுய அக்கறை. சுய அக்கறையை விட்டு வெளியாகுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுய அக்கறைங்கிறது பொதுவாக தனக்கு சொந்த நலன்கள், தன்னுடைய நலன்களில் தன்னுடைய பிரயோஜனத்தில் ஆர்வம் காட்டுறது. உதாரணமாக சொல்லப்போனால் தனக்கு, அதாவது தனது சொந்த நலன்களை மற்றும் ஆர்வங்களுக்கான கவலைப்படுறது, தனது சொந்த நலன்கள் மற்றும் ஆர்வங்களுக்கான கருத்து தெரிவிக்கிறது, தனது சொந்த நலன்கள் மற்றும் ஆர்வங்களுக்கான சிந்தனை செய்கிறது, தனது சொந்த நலன்கள் மற்றும் ஆர்வங்களுக்கான கவனம் செலுத்துறது. இது வந்து ஒரு மனிதனுடைய சுய நலமாயிருது. அப்போ தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய நலவு, தன்னுடைய இந்த மாதிரி நினைக்கிறத இதை விட்டு வெளியாகுதல். அப்ப இது நல்ல விஷயம் தானே, ஃபுதூலன். ஆனால் அதை அவங்க எப்படி நினைக்கிறாங்க? வீணானதாக நினைக்கின்றார்கள். மத்தன் நலரி இலல் கதி அமலன். மத்தன் நலரினா பார்வையை நீட்டுதல், இலல் கதி நாளையின் பக்கம், அமலன் அதை பேராசையா நினைக்கிறாங்க. அப்போ வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை என்ன செய்யறது? அல்லாஹ்வே சொல்லும்போது சொல்றாங்க என்னது? மா கத்தமத் லிகதின், நாளைக்காக நீங்கள் எதை முற்படுத்தியிருக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். அது கியாமத் நாளை குறிக்குது. ஆனால் நாளைன்னு சொல்றது நாளைக்குரிய விஷயத்தை என்ன செய்யறது? தயார் செய்யறது, அதுக்காக தன்னை தயார்படுத்தி கொள்றது, தன்னை ரெடி செய்து கொள்றது இருக்க, இது வந்து என்னது பேராசையோ அல்லது என்னது ஒரு பெரிய அவாவோ கிடையாது. மாறாக இது நல்ல விஷயம்தான். ஆனால் இது அவங்க நினைக்கிறாங்க, பேராசையாக நினைக்கின்றார்கள். நினைப்பதை போன்று அது நாளைக்குள்ளதை ஒருத்தர் எதிர்பார்த்து செய்கிறாரு அப்படின்னா இவர் வந்து இது ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்றது மாதிரி. வல் இக்தாம தஹவுரன். வல் இக்தாம்னா என்ன செய்யறது? முன்னேறி செல்லுதல். முன்னேறி செல்றதை என்ன நினைக்கிறாங்க? அதாவது தகவுரன் பொடுபோக்காக நினைக்கின்றார்கள். தகவுரன் அப்படின்னா என்ன அப்படின்னா தகவர ரஜுலு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வகாஃபில் அம்ரி, ஒரு விஷயத்துல விழுந்துடுறது, பி கில்லத்தி முபாலாத்தின், அதாவது பொறுப்பு அதுல வந்து அக்கறை காட்டுவதை குறைவின் காரணமாக. அப்போ ஒரு விஷயத்துல முற்பத்தி போறதை நினைக்கிறாங்க, இதுல வந்து ஒரு பொருட்படுத்த மாட்டிருக்காரு, அக்கறை இல்லாதவர் என்பதாக நினைக்கிறாங்க. வல் ஹமியத்த ஹமாக்கத்தன், ஹமியத் அதாவது பற்றி பிடிப்பது, ஒரு விஷயத்தை பற்றி பிடிப்பதை ஹமாக்கத் மடமைத்தனமாக முட்டாள்தனமாக நினைக்கின்றார்கள். இப்போ ஹமாக்கத்தன் அப்படிங்கிறதுக்கு ஹமுக யஹ்முகு, ஹமுக யஹ்முகு ஹுமுகன் என்று சொல்லலாம், ஹமாக்கத்தன் என்பதாக சொல்லலாம். அதிலிருந்து தான் அஹ்மக் என்ற வார்த்தை அதிலிருந்து தான் வந்துச்சு. இப்போ மடையன், அறிவு வந்து குறைவாக இருக்கிறவனுக்கு, மடத்தனமாக நடக்கக்கூடியவனுக்கு என்ன சொல்றது? ஹமாக்கத் என்பதாக சொல்றது. ஷஹாமத்த ஷராசத்தன், ஷஹாமத்தை அப்படிங்கிறது வந்து ஷஹும ஷஹும யஷ் ஹுமு என்பதாக சொல்லுவாங்க. ஷஹும யஷ் ஹுமு ஷஹாமத்தன் பஹுவ ஷஹுமுன் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதன் நினைச்சது நஃப்ஸில் கண்ணியமாக இருக்கிறது, நல்ல விஷயத்தின் பக்கம், அதாவது பேராசைப்படுறதுக்கு ஷஹாமத் என்பதாக சொல்லுவாங்க. ஷராசத்தன் என்பது எதுலேருந்து வந்துச்சுன்னு சொன்னால் ஷருஷ யஷ்ருஷுன்னு சொல்லுவாங்க. ஷருஷ யஷ்ருஷு ஷராஷத்தன் பஹுவ ஷரீஷுன் ஷரிஷுன் அப்படின்னா ஷருஷ ஃபுலானுன் அப்படின்னா என்னது? சாஹுலுக்குஹு, அவனுடைய குணம் கெட்டு விட்டது அவனுக்கு. அதான் அப்போ அதுக்கு தான் சொல்றது என்னது, அப்போ இந்த இதை வந்து எனது கெட்ட குணமுடையவன் என்பதாக அவங்க அதை கருதுறாங்க. ஹுர்ரியத்தல் கௌலி, சுதந்திரமான பேச்சை, பேச்சில் சுதந்திரத்தை கையாளுவதை வகாஹத்தன், அதாவது கேவலமானதாக கருதுகிறார்கள், ஒரு வெறுப்பானதாக, ஒரு வெறுப்புள்ள ஒரு விஷயமாக கருதுகிறார்கள். வகாஹத்தன் அப்படின்னு என்ன சொல்றது? வகுஹ யௌகஹு என்பதாக சொல்லுவாங்க. வகாஹத்தன், வகாஹத்தன். அப்போ அதுலேருந்து வகுஹ ரஜுலு என்றால் என்ன? அவனுடைய வெட்கமற்ற தன்மை கொண்டவன் என்பதாக அந்த அர்த்தம் அதுக்கு வரும். வஹுப்பல் வத்தனி, நாட்டுப்பற்றை ஜுனூனன், பைத்தியமாக கருதுகிறார்கள். அப்போ ஒவ்வொரு விஷயத்தை ஒவ்வொரு மாதிரி கருதுறாங்க. நல்ல விஷயங்களை எல்லாம் எப்படி நினைக்கிறாங்க? கேவலமானதாக நினைக்கின்றார்கள். அதுதான் சொல்றாங்க. ஒவ்வொரு, அதாவது சொன்னாங்களே, அவங்களுடைய சிந்தனை என்ன செஞ்சிருச்சு? அவங்களுடைய சிந்தனையே மாத்திடுச்சு. அப்போ உயர்வை தாழ்வா நினைக்கிறது, நல்லதை கெட்டதா நினைக்கிறது, கண்ணியத்தை கேவலமா நினைக்கிறது, கேவலத்தை கண்ணியமா நினைக்கிறது, இப்படி ஒவ்வொரு நிலையும் என்ன செஞ்சிச்சு அவங்களுக்கு மாறி மாறி என்ன செய்றாங்க, மாத்தி மாத்தி என்ன செய்றாங்க, அவங்க செய்ய ஆரம்பிச்சு மாத்தி மாத்தி அதை நினைக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுதான் இங்கே சொல்லப்படுது. அப்போ அப்படி செஞ்சு செஞ்சு என்ன ஆயிடுச்சு, அவங்களுடைய நிலைகள் மாறிடுச்சு. இது சம்பந்தமாகத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை விளங்கச் செய்வானாக, இதில் உள்ள விளக்கங்களை புரிய செய்வானாக. அதை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மை சரி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.